ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தானங்களும் அதன் பலன்களும். எந்த பொருள் கொடுத்தா என்ன பலன் பார்க்கலாம். மஞ்சள் தானம் மங்களம் உண்டாகும். அன்னதானம் சகல பாக்கியங்கள் உண்டாகும். எண்ணெய் தானம் கர்மவினை அகலும், கடன் குறையும். ஆடை தானம் ஆயுள் விருத்தியாகும். அரிசி தானம் பாவங்கள் தொலையும். காய்கறி தானம் பித்ருக்கள் விலகும், குழந்தைகள் ஆரோக்கியம் வளரும். காலணி தானம் பெரியவர்களால் சாபம் விலகும், யாத்திரை செய்த பலன் கிடைக்கும். குடை தானம் தவறான வழியில் சென்ற செல்வத்தினால் ஏற்பட்ட பாவம் விலகும். தேன் தானம் புத்திரபாக்கியம் உண்டாகும், சுபம் தரும், இனிய குரல் வரும். நெய் தானம் வீடு பேறு அடையலாம், தேவ அனுகிரகம். தண்ணீர் தானம் மனம் சாந்தி ஏற்படுத்தும். பால் தானம் சௌபாக்கியம் ஏற்படுத்தும். பழங்கள் தானம் புத்திர பவித்ர அபிவிருத்தி. தயிர் தானம் இந்திர விருத்தியாகும். தங்க தானம் கோடி புண்ணியம் உண்டாகும். வெள்ளி தானம் பித்ருக்கள் ஆசை கிடைக்கும். பூமி தானம் சௌபாக்கியம் உண்டாகும். வஸ்திர தானம் சகல ரேக நிவர்த்தி. கோமாடு தானம் பித்ருக்கள் நிவர்த்தி இல்லாத தோஷங்கள் விலகும், பல பூஜை பலன் கிடைக்கும். எள்ளு தானம் பாவம் விமோசனம். வெல்லம் தானம் கண் பார்வை நீக்கும், பித்ருக்களில் இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வர உதவும். சந்தனக்கட்டை தானம் புகழ். விதை தானம் வம்சம் விருத்தி அடையும். மாங்கல்ய சரடு தானம் தீர்க்க மாங்கல்யம் ஏற்படுத்தும். பாய் தானம் பெற்றோர் பெரியவர்களால் புறக்கணித்து வந்த சாபம் நீங்கும், கடும் நோயால் நிவாரணம் கிடைக்கும். தேங்காய் தானம் நினைத்த காரியம் வெற்றி அடையும். நற்செயலை செய்கின்றவர்கள் சூரிய குலத்திற்கு செல்கிறார்கள். தானங்கள் அதன் பற்றிய தகவல்களை தெரிந்து கொண்டு நமக்கு தேவையான பலன்களை தரக்கூடிய தானங்களை செய்து வருவோம்.